வணக்கம் நண்பர்களே. ஒரு முறை பிரம்மாவின் ஆசை மகன்களில் ஒருவரான மரிசி முனிவர் தனது தந்தையிடம் சர்வ வல்லமை பொருந்திய கடவுள் யார் என்று கேட்டார். இதில் என்ன சந்தேகம், சாட்சாத் விநாயகப் பெருமான் ஒருவரே என்றார் அவர். இதனால் மரிசி முனிவர் விநாயகப் பெருமானை நினைத்து கடும் தவம் புரிந்தார். தவத்தின் பயனாக அவருக்கு முன்பாக தோன்றிய விநாயகப் பெருமான், உனக்கு என்ன வர வேண்டுமோ கேள் என்றார். சுவாமி, பார்வதி தேவி எனக்கு மகளாக பிறக்க வேண்டும், அவளை தங்களுக்கு நான் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற வினோதமான வரத்தை கேட்டார். விநாயகப் பெருமானும் அவ்வாறே ஆகட்டும் என்றார். இதனை பற்றி மரிசி முனிவர் பிரம்மதேவரிடம் கூற, மனமகிழ்ந்த பிரம்மா, இனிமேல் நீ இல்லறத்தில் ஈடுபட வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய மகனுக்கு வேதவல்லி என்ற பெண்ணை திருமணம் செய்து வைத்தார். இது ஒரு புறம் இருக்க, கைலமலையில் ஒரு நாடகமானது அரங்கேறியது. ஏனெனில் பார்வதி தேவி மரிசி முனிவரின் மகளாக அவதரிக்க வேண்டும் அல்லவா? அதற்காக பார்வதி தேவி தன் அருகில் இருந்த சிவபெருமானிடம், சுவாமி, உலகங்கள் எவ்வாறு இயங்குகின்றன என்று கேட்டாள். அதற்கு பார்வதி தேவி, இந்த உலகமானது நிமித்தம், துணை, உபாதனம் என்ற மூன்று காரணிகளால் இயங்குகின்றன என்றார். மேலும் உனக்கு விளக்கமாக கூற வேண்டுமென்றால், ஒரு குயவன் சக்கரத்தை சுழற்றி அதில் களிமண்ணை வைத்து பானை செய்கின்றான். இதில் குயவன் நிமித்த காரணம், அவனுடைய செயலுக்கு துணையாக இருப்பது சக்கரம், பானையாக மாறுவது உபாதனம் எனப்படும். இதில் நிமித்தம் என்பது நான், துணை என்பது நீ, உபாதனமானது நமது மகா மாயை என்றார். இதனை கேட்ட சக்தியின் மனதில் கர்வம் தோன்றியது. சுவாமி, சக்தி என்பது நான் என்றால் தங்கள் உடலும் உருவமும் நான் தானே, நான் இல்லாவிட்டால் எதுவுமே இயங்காதல்லவா என்றாள். இதனால் கோபம் கொண்ட பரமேஸ்வரன் அனைத்து உலகத்திலும் உள்ள சக்திகளை ஒடுக்கினார். இதனால் உலகமானது நடுங்க ஆரம்பித்தது. அண்ட சராசரங்களும் தங்களது சக்தியை இழந்தன. பிரம்மாவும் விஷ்ணுவும் தாங்கள் ஏதும் தவறு செய்து விட்டதாக நினைத்து ஈசனை பார்த்து, ஐயனே, எங்கள் பணியை செய்ய நாங்கள் தவறிவிட்டோம், எங்களை மன்னித்து அருள வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். அதற்கு பரமேஸ்வரன், இதற்கு நீங்கள் யாரும் காரணம் அல்ல, பார்வதியின் அறியாமையே காரணம் என்றார். இதனால் நடுங்கிய பார்வதி தேவி பரமேஸ்வரனை தொழுது, என்னுடைய தவறுக்கு என்ன பரிகாரமோ அதை கூறுங்கள் என்று அவருடைய பாதங்களில் பணிந்தாள். தேவி, நீ வருந்தாதே, நீ பூலோகம் சென்று மனித பெண்ணாக பிறந்து தவம் செய்ய வேண்டும், அதுவே உனக்கு பரிகாரம் என்றார். மேலும் எல்லாம் என் எண்ணப்படியே நடக்கின்றது. உன்னை மகளாக அடைவதற்காக மரிசி முனிவர் யமுனை நதிக்கரையில் தவம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் நீராடும் வரும் நேரத்தில் நீ தாமரை மலராக மலர்ந்திருப்பாய். முனிவர் உன்னை காணும் பொழுது நீ ஒரு பெண் குழந்தையாக மாறுவாய். அவர் உன்னை அழைத்து சென்று நன்றாக வளர்ப்பார். நீ திருமண வயதை அடைந்ததும் நானே அவரது விருப்பப்படி விநாயகர் உருவத்தில் வந்து உன்னை திருமணம் செய்து கொள்வேன் என்று கூறி அவரை அனுப்பி வைத்தார். மரிசி முனிவர் தன் மனைவியோடு யமுனை நதிக்கு வந்தபொழுது ஏராளமான தாமரை மலர்கள் பூத்திருந்தன. அதில் ஒரு மலர் மிக பெரியதாகவும் அதில் சங்கொன்று இருப்பதையும் கண்டார். அவர் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே ஒரு அழகிய பெண் குழந்தையாக அது மாறியது. தாம் கேட்ட வரத்தின் காரணமாகவே பார்வதி தேவி ஒரு பெண் குழந்தையாக பிறந்திருக்க வேண்டும் என்று மகிழ்ச்சி அடைந்த முனிவரும் அவரது மனைவியும் குழந்தையை தங்களுடன் எடுத்து சென்று வல்லபை என்று பெயரிட்டு சீரும் சிறப்புமாக வளர்த்து வந்தனர். வல்லபை ஒரு குறிப்பிட்ட வயதை அடைந்ததும் விநாயகப் பெருமான் பரமேஸ்வரனிடம் சென்று வல்லபையை திருமணம் செய்ய புறப்படுமாறு கூறினார். உடனே பரமேஸ்வரன் அந்தணரை போல வடிவம் கொண்டு வல்லபையின் ஆசிரமத்திற்கு வந்தார். அப்பொழுது வல்லபை விநாயகப் பெருமானை நினைத்து தவம் செய்து கொண்டிருந்தார். அந்தணரை கண்ட அவள் சிறப்பாக வரவேற்று, சுவாமி, தாங்கள் வந்த காரணம் என்ன என்று கேட்டாள். அதற்கு அந்தணர், பெண்ணே, உன்னை நான் மணந்து கொள்ளவே இங்கு வந்தேன் என்றார். அதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த வல்லபை, அந்தணரே, நான் விநாயகப் பெருமானை திருமணம் செய்யவே தவம் செய்து கொண்டிருக்கின்றேன். எனவே அவரை இன்றி வேறு ஆடவரை மனதாலும் நான் நினைக்க மாட்டேன் என்றாள். அதனை கேட்ட அந்தணர் அவளை கோபப்படுத்தும் விதமாக, சிவபெருமான் எதில் உயர்ந்தவன்? புலித்தோலை கட்டிக்கொண்டு உடம்பு முழுவதும் பிணத்தின் சாம்பலை பூசிக்கொண்டு பேய்கள் வாழும் சுடுகாட்டில் ஆடுகின்றவன். அவனே கையில் கபாலம் ஏந்தி பிச்சை எடுத்து பிழைக்கின்றான். அவனால் உனக்கு எந்த சந்தோஷத்தையும் தர முடியாது. எனவே உன்னுடைய பிடிவாதத்தை விட்டுவிட்டு என்னை மணந்து கொள் என்றார். இதனை கேட்ட வல்லபை பெரும் கோபம் கொண்டாள். சிவனை நிந்தனை செய்கின்ற உன்னை நான் பார்க்க கூட விரும்பவில்லை, இங்கிருந்து உடனே போய்விடு என்று விரட்டினாள். உடனே அந்தணர் வடிவில் இருந்த சிவபெருமான் வல்லபைக்கு விநாயகப் பெருமானாக காட்சி தந்தார். அவரை கண்டதும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்த வல்லபை அவரை பலமுறை வலம் வந்து, என்னை மன்னித்து விடுங்கள், வந்திருப்பது தாங்கள்தான் என்பதை அறியாமல் பேசிவிட்டேன் என்று வேண்டினாள். மேலும் தங்கள் வலப்பக்கத்தில் நான் என்றும் பிரியாதிருக்க அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அவ்வாறே ஆகட்டும் என்று ஆசி வழங்கினார் வேழமுகன். விநாயகப் பெருமான் ஆசிரமத்திற்கு வந்திருப்பதை அறிந்த மரிசி முனிவர் விரைந்து வந்து அவரை பணிந்து தனது மகளை திருமணம் செய்து கொள்ளுமாறு வேண்டிக் கொண்டார். பகவானும் அவருக்கு தனது சுய உருவத்தை காட்டி திருமணத்திற்கு சம்மதித்தார். விஷ்ணு, பிரம்மதேவர்கள், முனிவர்களின் புடைசூழ பகவான் வல்லபையை கைப்பிடித்தார். அதன் பிறகு விநாயகர் தனது விஸ்வரூபத்தை காட்டி எல்லோருக்கும் ஞானத்தை உபதேசித்தார். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை மற்றொரு அத்தியாயத்தில் சந்திப்போம்.